யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சுக்கு முன்னால் சஹாபத்துகள் கொடுத்த கண்ணியம் இருக்கிறது. அந்த சபைக்கு முன்னால் அவர்கள் ஹஜரத் உமரை போன்ற பெரும் பெரும் ஜாம்பவான்கள், பலசாலிகள், பெரும் பெரும் பலசாலிகள் எல்லாம் பெருமானாருக்கு முன்னால் அப்படியே கைகட்டி நிற்பார்களே. அந்த சபையினுடைய கம்பீரம் நமக்கு புரிகிறதா? அந்த கம்பீரம் நமக்கு புரிகிறதா? ஒற்றை வார்த்தை இன்னைக்கு சொல்கிறான், போஸ்ட்மேன் என்ற வார்த்தை. வானமும் பூமியும் இடிந்து விடும். வானமும் ஆஸ்மான் அவர் ஜமீன் உட்டானகி சிக்தா, இதை தூக்குவதற்கும் தாங்குவதற்கும் சக்தி வராது வானமும் பூமியும். போஸ்ட்மேன் எப்பேற்பட்ட வார்த்தை. உன் தாய் உனக்கு கடிதம் எழுதுகிறார், அந்த கடிதம் உன்னிடம் வருகிறது. போஸ்ட்மேன் பார்த்து சொல்லுவானா, நான் உன் கடிதத்தில், உங்க உம்மா எழுதின கடிதத்துல நான் எழுத்து எழுதிக்கிறேன்னு? யார் ஒத்துக்குருவா? போஸ்ட்மேனுக்கு அந்த அதிகாரம் இருக்குதா? ரசூலுல்லாவும் குரானை இப்படி வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீ குரானை படிச்சு வாழ்ந்துக்க, இதுல ரசூலுல்லாவை பத்தி பாடுறதுக்கு என்ன, புகழ்றதுக்கு என்ன, வாழ்த்துறதுக்கு என்ன, பின்பற்றுறதுக்கு என்ன? குரானை கொடுத்தாங்க, அது ஒரு மெசேஜ், கடிதம் வாச்சியா குரானையும் சுன்னாவையும் பின்பற்றிட்டு போ. எவ்வளவு பெரிய ஆபத்தான வார்த்தை, எவ்வளவு பெரிய ஆபத்தான வார்த்தை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குரான் என்பது கடிதமா? குர்ஆன் முஹம்மது ரசூலுல்லாவின் சிந்தனை, ஹதீஸ் என்பது முஹம்மது ரசூலுல்லாவின் வாழ்க்கை. நீங்க எப்படி வாழ்ந்தீங்கன்றதை மக்களுக்கு சொல்லி காட்டுங்க. அதான் குர்ஆனும் ஹதீஸும். நாற்பது வருடங்கள் நீங்க வாழ்ந்த உத்தமமான வாழ்க்கையை மக்களுக்கு சொல்லி காட்டுங்கள். அதுக்கு பேர் தான் குர்ஆனும் ஹதீஸும். அவர் என்ன போஸ்ட்மேனா? யா சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையிலே வந்து கே பேசுகிறார்கள். தன் வாழ்வின் இறுதி கட்டம். யா அய்யுஹன் நாஸ் கது ஃபரலல்லாஹு அலைக்குமுல் ஹஜ்ஜ ஃபஹுஜ்ஜு. ஓ மக்களே, அல்லாஹ் உங்களுக்கு ஹஜ்ஜ கடமையாக்கி இருக்கிறான், நீங்க எல்லாம் ஹஜ் செய்யுங்க அப்படின்னு சொன்னப்போ ஒரு வெள்ளந்தியான சஹாபி எந்திரிக்கிறாங்க. ஆ குள்ள ஆமீன் யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு வருஷமா ஒவ்வொரு வருஷமான்றாங்க. ரசூலுல்லாஹ் அமைதியா இருக்காங்க. ரெண்டாவது தடவை வந்து வாக்குள்ள ஆமீன் யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு தடவையா. மூன்றாவது தடவை கேட்கிறார்கள். பெருமானார் கோபம், அவருடைய கண்களிலே கோபம் தெரிகிறது. லவ் குல்து நஅம் லவஜபத் லமஸ்ததாதும், ஆம் நஅம் என்று நான் ஒத்த வார்த்தை சொன்னீங்கன்னா உங்க மேல கடமையாகிவிடும். யா சுபஹானல்லாஹ், இது கடிதமா? இது போஸ்ட்மேனுடைய போஸ்டா? நாம் என்று சொன்னால் ஒவ்வொரு வருடம் ஹஜ் ஆகிவிடும். எப்பேற்பட்ட போஸ்ட்! யா சுபஹானல்லாஹ். லவ் குல்து நஅம் லவஜபத், மூணே மூணு எழுத்து, நஅம் ஆம். இமாம் ஷரஃபுத்தீன் பூசிரி ரஹமத்துல்லாஹி சொல்வார்கள், நபியூனல் அமீருன் நாஹி ஃபலா அஹது. நபியுனல் ஆமீரு, அவர்கள் கட்டளையிடக்கூடிய ஷாரியா, ஷரியத்தின் பேனா கொடுக்கப்பட்டவர்கள். நபியுனல் ஆமீருன் நாஹி, நஹி நஹி செய்வார்கள், தடுப்பார்கள், ஒன்றை ஹராமாக்குவார்கள். அந்த அதிகாரம் எல்லாம் கொடுத்திருக்கான். ஃபலா அஹது, அபர்ர ஃபீ கௌலி லா மின்ஹு வலா நஅமி. அவர்களை போன்று ஆம் என்று சொல்பவரும் கிடையாது, அவர்களை போன்று இல்லை என்று சொல்பவரும் கிடையாது. நாம் ஆமா அப்படின்னு நம்ம சொல்றது உண்மையா? நம்ம சொல்வதும் அவர்கள் சொல்வதும் ஒன்றா? அவர்கள் ஆம் என்று சொன்னால் ஃபர்ல். அவர்கள் ஆம் ஆமா அப்படின்னு சொல்லிட்டா அதற்குண்டான அந்தஸ்து என்ன? அல்லாஹ் ஃபர்லாகி விடுவான். அதான் பெருமானார் கண்டிக்கிறார்கள், லவ் குல்து நஅம் லவஜபத். நான் மட்டும் நஅம் ஆமான்னு சொல்லிட்டீனா ஃபர்லாயிரும், உங்களால ஹஜ் ஒவ்வொரு வருஷமும் செய்ய முடியுமா? லமஸ்ததஅதும், உங்களால முடியாது. இந்த போஸ்டுக்கு பேர் என்ன? அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியான போஸ்ட். இறைவன் இருந்து வழி நடத்தினால் என்ன செய்வானோ அதற்கு ஒரு நபியினுடைய கையிலே பேனாவை கொடுத்து நீங்கள் எழுதுங்கள் யா ரசூலல்லாஹ், நீங்கள் எழுதுங்கள், உங்க ஷரியத்துக்கு என்ன தேவை நீங்க எழுதுங்க. எப்பேற்பட்ட போஸ்ட் யா சுப்ஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை இடங்களில் பயந்திருக்கிறார்கள் இந்த உம்மத்தை நினைத்து. லவ்லா அன்ன ஷுக்க அலா உம்மதி லாமர்துஹும் பிசிவாகி இந்த குல்லி உலூ. என் உம்மத்திற்கு சிரமம் மட்டும் ஏற்பட நான் நினைக்கலன்னா நான் ஒவ்வொரு தொழுகைக்குமே மிஸ்வாக்க கடமையாக்கியிருப்பேன். லா ஃபரல்து அலைஹிம், அவர்களுக்கு நான் ஃபர்லாக்கி இருப்பேன். ஃபர்ல் யார் ஆக்குவா? ஃபர்ல் அல்லாஹ் ஆக்குவான், அல்லாஹ் தான் ஆக்குவான். வஹாபியினுடைய அல்லாஹ் ஆக்குவான். வஹாபியினுடைய அல்லாஹ் வேண்டாம், அவன் ஃபர்லாக்கிடுவான். முகமது ரசூலுல்லாஹ்வுடைய அல்லாஹ் எப்படி ஆக்குவான்? ரசூலுல்லாஹ் கையில கொடுத்து ஃபர்லாக்குவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் நினைத்திருந்தால் இந்த மிஸ்வாக்கை ஃபர்லாக்கி இருப்பேன், என் உம்மத்துக்கு கஷ்டம் சுன்னத்தாக்கிட்டேன். ஒன்றை ஃபர்லாக்கவும் ஒன்றை சுன்னத்தாக்கவும் அதிகாரம் கொடுத்தவன் எவன்? ஒன்றை ஃபர்லாக்கும் ஒன்றை சுன்னத்தாக்கும் அதிகாரத்தை அந்த பேனாவை கையிலே கொடுத்தவன் யார்? அழகு பார்த்தவன் யார்? எல்லா நபிமார்கள் வலிமார்களினுடைய தலைவராக அழகு பாக்கியவன் யார்? பைத்துல் முகத்தஸிலே பேஷிமாமாக எல்லா நபிமாருக்கும் தொலை வைத்து அழகு பார்த்தவன் யார்? எல்லா நபிமார்களுடைய கடைசி இறுதி புள்ளியாக அனுப்பி அழகு பார்த்தவன் யார்? நான்கு வேதங்கள் முடிவு வரும்பொழுதும் கடைசியான இறுதி வேதமான தலைமை வேதமான சிறந்த வேதமான ஒரு மனிதருக்கு கொடுத்து அழகு பார்த்தவன் யார்? எத்தனை எத்தனை சிறப்புகள், எத்தனை எத்தனை சிறப்புகள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வஹாபிய கண்களுக்கு இது தெரியவில்லையா? யா ஹபீப் அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹி. அவர்